மும்பை திராவிடர் கழகம், மும்பை பகுத்தறிவாளர் கழகம் இணைந்து நடத்துகின்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவிற்கு சிறப்புரையாற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களே, இங்கே வரவேற்புரையாற்றிய வில்சன் அவர்களே, தலைமை வகிக்கின்ற நண்பர் கணேசன் அவர்களே, தொடக்க உரையாற்றிய ரவிச்சந்திரன் அவர்களே, இங்கே முன்னிலை வகிக்கின்ற சான்றோர்களே, படத்தை திறந்து வைத்த சகோதரிகளே, பாராட்டு பெரியார் விருது பெற்ற பெரியோர்களே, இங்கே எனக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கிய குமுடராஜன், வில்சன், வில்வம், பிரின்ஸ் போன்ற நண்பர்களே, எனக்கு பிறகு வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற ஜேசுராஜ், தமிழ்நேசன் போன்ற நண்பர்களே, இங்கே விழா சிறப்பு அழைப்பாளர்களே, மாநாட்டு வரவேற்பு குழுவினரே, வந்திருக்கக்கூடிய திராவிடர் கழக, திராவிட முன்னேற்றக் கழக தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மும்பை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகத்தினுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் 5 இயக்கங்கள் 100 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றன. காங்கிரஸ் பேரியக்கம், பொது உடைமை இயக்கம், ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் என்று சொல்லப்படுகின்ற RSS, திராவிட இயக்கம், அதற்கு அடுத்து சுயமரியாதை இயக்கமும் 100 ஆண்டுகளை கடந்து இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நாம் வாழ்கின்ற காலத்திலே சுயமரியாதை வீரர்களாக யாரையெல்லாம் பார்த்தோம் என்றால் ஆசிரியர் அவர்களை பார்த்திருக்கின்றோம். ஆசிரியர் அவர்கள் தன்னுடைய 10 வயதிலே திராவிடர் கழக மாநாட்டிலே பேசியிருக்கின்றார். ஆசிரியர் அவர்களுடைய பேச்சை கேட்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவரை பார்த்து திராவிட இயக்கத்தின் அறிவு கொழுந்தே, ஞான சம்பந்தரே என்று அண்ணா அவர்கள் அவர்களை விழித்திருக்கின்றார்கள். அதை போன்றுதான் நான் பேராசிரியர் அன்பழகன் அவர்களை பார்த்திருக்கின்றோம். அவரும் சொல்லுவார், நான் முதலில் மனிதன், அண்ணாவின் தம்பி, பகுத்தறிவாளன், என் பெயர் அன்பழகன், எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஒரு சுயமரியாதைக்காரன் என்று சொன்னவர் பேராசிரியர் அன்பழகன் அவர்கள். அடுத்து நாம் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி பார்த்தோம் என்றால் மகாத்மா காந்தி அவர்கள் தமிழகத்தில் அப்போது சென்னை ராஜாதானே என்று வழங்கப்பட்டது. காங்கிரசினுடைய தலைவர் சீனிவாச ஐயங்கார் வீட்டுக்கு அவர் 1928 வந்திருக்கின்றார், 1931 வந்திருக்கின்றார். அப்போதெல்லாம் அவர் வரும்பொழுது அந்த சீனிவாச ஐயங்கார் வீட்டிலே காந்தியடிகளுக்கும் காந்தியடிகளுடைய துணைவியார் கஸ்தூரிபா அம்மையார் அவர்களுக்கும் திண்ணையிலே தான் இடம். திண்ணையை தாண்டி வீட்டுக்குள்ளே போக முடியவில்லை. 1928 வந்தார், 31 வந்தார், அதுதான் நிலைமை.
1942 மகாத்மா காந்தி அவர்கள் சென்னைக்கு வருகிறார். அப்பொழுது அந்த சீனிவாச ஐயங்கார் அவரை வீட்டுக்குள்ளே அழைத்து செல்கின்றார். அதே சீனிவாச ஐயங்கார் காந்தியினுடைய மனைவியை சமையற்கட்டு வரை அழைத்து செல்கின்றார். அப்பொழுதுதான் காந்தி ஒரு அறிக்கை வெளியிட்டார். நான் 28லே வந்தேன், 31லே வந்தேன், என்னை வீட்டுக்குள் அனுமதிக்கவே இல்லை. 42லே வந்தேன், என்னை வீட்டுக்குள் அனுமதித்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் ஈவே ராமசாமி செய்த பிரச்சாரம் என்று அன்றைக்கு அவர் சொல்லியிருக்கின்றார். ஒரு முறை தந்தை பெரியார் அவர்கள் ஆதங்கத்தோடு விடுதலையிலே எழுதுகிறார். இவ்வளவு பேசுகிறேன், இவ்வளவு எழுதுகிறேன், இத்தனைக்கும் பிறகும் பெரிய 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 சுற்றுப்பயணம் எல்லாம் நான் சென்று வந்து விட்டேன், ஆனால் பெரிய அளவிலே மாற்றங்கள் ஏதும் ஏற்படவில்லை என்று ஆதங்கப்படுகிறார் தந்தை பெரியார் அவர்கள். அப்பொழுது அண்ணா அவர்கள் அமெரிக்காவிலே புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அண்ணா தான் அப்போது முதலமைச்சர். அண்ணா அங்கிருந்து பெரியாருக்கு பதில் எழுதுகிறார். பெரியார் அவர்களே, நீங்கள் ஆதங்கப்பட தேவையில்லை, நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும், நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். உலகத்திலே இரண்டு மிகப்பெரிய புரட்சிகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஒன்று பிரெஞ்சு புரட்சி, மற்றொன்று ரஷ்ய புரட்சி. பிரெஞ்சு புரட்சியிலே வால்டேர் ஒரு தத்துவத்தை அந்த பிரெஞ்சு நாட்டிலே சொல்லுகின்றான். வால்டேர் சொன்ன தத்துவம் வால்டேர் வாழ்ந்த காலத்திலே வெற்றி பெறவில்லை. ஒரு நூற்றாண்டுகளை கடந்து வால்டேரின் சிஷ்யராக ரூசோ வருகிறார். ரூசோ வந்த பிறகு 100 ஆண்டுகளை கடந்த பிறகு அந்த தத்துவம் அங்கு அரியணை ஏறுகிறது, வெற்றி பெறுகிறது. அதை பார்ப்பதற்கு வால்டேர் அங்கே இல்லை. அதே போன்றுதான் ரஷ்யாவிலே மாசே ஒரு தத்துவத்தை சொல்கின்றார். அந்த தத்துவம் அவர் சொன்ன காலத்திலே வெற்றி பெறவில்லை. ஆனால் அவருக்கு பிறகு மாவீரன் லெனின் வருகிறார். 100 ஆண்டுகளை கடந்த பிறகு லெனின் அந்த மாஸ் சொன்ன அதே தத்துவத்தை தான் ரஷ்ய நாட்டிலே சொல்கின்றார். மாஸ் வாழ்ந்த காலத்திலே ஏற்றுக்கொள்ளாத அந்த மக்கள் லெனின் வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு 100 ஆண்டுகளை கடந்து அந்த தத்துவம் அரியணை ஏறுகிறது, லெனின் அரியணை ஏறுகிறார். அதை பார்க்க மாஸ் அங்கு இன்றை. ஆனால் பெரியார் அவர்களே, நீங்கள் ஒரு தத்துவத்தை சொன்னீர்கள், உங்களுடைய தத்துவம் வெற்றி பெற்றிருக்கிறது. உங்களுடைய தம்பி அண்ணாதுரை இன்றைக்கு முதலமைச்சர் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு பெரியாருடைய தத்துவங்கள் இன்றைக்கும் வெற்றி பெற்றிருக்கின்றன. கல்வியிலே, பெண் விடுதலையிலே, இடஒதுக்கீட்டிலே, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்திலே, மொழி சீரமைப்பிலே சுயமரியாதை இயக்கம் செய்த சாதனைகளைப் போல வேறு யாரும் செய்திருக்க முடியாது. கல்வி என்று எடுத்துக்கொண்டால் கூட அம்பேத்கர் அவர்கள் 1927ஆம் ஆண்டிலே எழுதினார். பகிஷ்கரித் பாரத் என்கின்ற ஒரு மராத்தி பத்திரிகையிலே அம்பேத்கர் எழுதுகின்றார். இந்த மக்கள் இவ்வளவு மோசமாக இருக்கின்றார்களே, இவ்வளவு நாமெல்லாம் வருத்தப்படக்கூடிய அளவிலே அவர் இருக்கின்றாரே, இந்த மக்களை நாம் எப்படி முன்னேற்றுவதற்கு? அதற்கு அறிவு ஒன்றுதான் ஆயுதம். அந்த அறிவு என்றால் கல்வி வேண்டும் என்று அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கு சொன்னார்கள். அந்த கல்வியை நீங்கள் பார்க்க வேண்டும். எங்கிருந்து எங்கே நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். சமஸ்கிருதம் படித்தால்தான் மருத்துவராக முடியும். சமஸ்கிருதம் படித்தால் தான் கல்விக்கூடத்திற்கு நுழைய வேண்டும் என்கின்ற நிலைமையெல்லாம் மாற்றி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே 9 பல்கலைக்கழகங்கள், நான் சொல்வது தொழில் சார்ந்த பல்கலைக்கழகங்கள், விவசாய பல்கலைக்கழகம், கால்நடை பல்கலைக்கழகம், மற்றபடி இந்த மீன்வள பல்கலைக்கழகம், இப்படி தொழில் சார்ந்த பல்கலைக்கழகம் 9 பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. இந்த 9 பல்கலைக்கழகத்தில் 6 பல்கலைக்கழகங்கள் தந்தவர் யார் தெரியுமா? முத்தமிழறிஞர் கலைஞர். ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள், சுயமரியாதை இயக்கத்தின் வாயிலாக கிடைத்த தங்கம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். 6 பல்கலைக்கழகங்களை அவர்தான் தந்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அரசு உதவி பெறும் கல்லூரிகள் 172 கல்லூரிகள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. இந்த 172 கல்லூரிகளிலே 79 கல்லூரிகளை தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகமும். அவர் ஆட்சியிலே இருந்தது வெறும் 19 ஆண்டுகள் தான். சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் ஆகிவிட்டன. 19 ஆண்டுகளில் அவர் செய்த சாதனைகள் இத்தனை சாதனைகளை செய்திருக்கின்றார். ஆலய பிரவேசம் என்று எடுத்துக்கொண்டால் கூட 1937 காந்தியார் சொல்கின்றார், ஆலய பிரவேசத்தை செய்ய வேண்டும் என்று காந்தியார் 37 சொல்கின்றார். ஆனால் 1927வது ஆண்டு நீதி கட்சி சார்பிலே திருவண்ணாமலை கோயிலிலே ஆலய நுழைவு போராட்டத்தை நம்முடைய கியாபே விஸ்வநாதம் அவர்கள் செய்தார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? இன்றைக்கு அறங்காவலராக பெண்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு அறங்காவல ஓதுவார்களாக பெண்களே நியமிக்கப்படுகிறார்கள். பெரியார் நெஞ்சிலே தைத்த முள் என்று சொன்னோமே, அந்த அர்ச்சகர் பதவி நான் நிலையில வைத்துக் கொள்ளுங்கள். 1921வது ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த ஆணையை, தாழ்த்தப்பட்டவரும் அர்ச்சகராகலாம் என்கின்ற ஆணையை திருவல்லிக்கேணியிலே இருக்கக்கூடிய பார்த்தசாரதி கோயிலுக்கு சென்று அங்கே உள்ள மண்டபத்திலே அந்த ஆணையை வழங்குகின்றார். ஆக பெரியார் நெஞ்சிலே தைத்த முள் என்று சொன்னோமே, அதையும் நீக்கிவிட்டோம். அவர் அந்த மண்டபத்திலே சென்று ஆணையை வழங்கிவிட்டு நேராக எங்கே சென்றார் என்றால் பெரியார் திடலுக்கு தான் சென்று ஐயா அவர்களை சந்தித்து அவர்கள் பெண் விடுதலை பற்றி பேச, நீங்க திராவிடர் கழகம் தொடங்கப்பட்ட போது கூட அன்றைக்கு இருந்தவர் நம்முடைய அலமேலு மங்கை என்று சொல்வார்கள். திராவிட இயக்கம் தொடங்கப்பட்டு அலமேலு மங்கை உடன் இருந்தார்கள். அதே போன்று நம்முடைய நீதி கட்சி தொடங்கும் போது கூட மூவலூர் ராமாமிர்தம் இருந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கும் போது சத்யாமாணிமுத்து, பின்னாளிலே அவர் அமைச்சர். அதே போன்று நீதி கட்சி ஆட்சிக்கு வரும்போது மேலவையிலே பெண்களே கிடையாது. ஆனால் மேலவையிலே டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை நியமித்தது அன்றைக்கு நீதி கட்சி. இன்றைக்கு உள்ள நிலைமையை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே 33% இடஒதுக்கீடு. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு. அரசு அலுவலகங்களிலே 30% இடஒதுக்கீடு. இலவச பஸ் பயணம், 1,30,00,000 பெண்களுக்கு மகளிர் நிதி உதவி. அதுபோ மட்டுமல்லாமல் நான் முதல்வன் திட்டம், புதுமைப்பெண் திட்டம், இந்த திட்டங்களிலே பெண்களுக்கு கிட்டத்தட்ட 22 லட்சம் பெண்களுக்கு 1000 ரூபாய் வீதம் கொடுக்கிறார்கள். கல்விக்கு அந்த அளவு முன்னேற்றமாக இன்றைக்கு தமிழ்நாடு வந்திருக்கின்றது. இந்த முன்னேற்றத்திற்கு காரணம் திராவிட இயக்கம், இந்த முன்னேற்றத்திற்கு காரணம் நம்முடைய சுயமரியாதை இயக்கம், இந்த முன்னேற்றத்திற்கு காரணம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்தான். இன்றைக்கு யாராரோ சொல்லலாம், கடப்பாறையை கொண்டு உடைப்பேன் என்றெல்லாம் சொல்லி, இந்த மாதிரி புதுசு புதுசா வருவான், முகமூடி போட்டுக்கிட்டு வருவான். ஜாக்கிரதையா இருக்கணும் நாம. பெரியாருடைய படத்தை முகமூடி மாதிரி போட்டுக்கிட்டு வருவான். பெரியார் தான் எல்லாம் ரெண்டு கையும் வைத்து சொல்லுவான். திடீர்னு பார்த்தா பெரியார் நான் உடைக்க போறேன், கடப்பாறையை தூக்கிட்டு வர்றேன்னு சொல்றான். அதனால இதுல நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி இவன் ஒருத்தன் தான் வந்தான்னா இல்ல, பின்னால இன்னொருத்தன் வர்றான், சினி ஃபீல்ட்ல இருந்து ஒருத்தன் வர்றான், அவனும் பெரியார் படத்தை தான் போடுறான். ஜாக்கிரதையா இருக்கணும், எல்லாரும் ஜாக்கிரதை, நாம ஜாக்கிரதையா இருப்போம். நம்முடைய கருத்துக்களை நம்ம மக்கள்கிட்ட போய் சொல்லணும் என்று உங்களை வேண்டிக் கொண்டு, திராவிடம் வெல்லட்டும், சமண தர்மம் தழைக்கட்டும், சனாதனம் ஒழியட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.